நானும் வரையுமே நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா புதிய நாலுக்கு ஆயுமக்கள் நன்றி செலுத்துகிறோம் ரூத் முதலாவது அதிகாரம் அதற்கு அவள் நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாறாள் என்று சொல்லுங்கள் சர்வவல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் நான் நிறைவுலவலாய் போனேன் கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார் கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தியிருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றால் கிறிஸ்துக்குள் புரிய இந்த நகௌமியின் வாழ்க்கையில் கசப்பான காரியங்களில் கடந்து வருகிறாள் அதனால் அவள் சொல்கிறாள் என்னை நீங்கள் நகோமி என்று அழைக்காதபடிக்கு மாறாள் என்று அழைங்க அநேக கசப்பான சூழ்நிலைகளுக்குள்ள நான் கடந்து போனேன் சர்வவல்லவர் என்னை சிறுமைப்படுத்தினார் சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தினார் இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்னை நகோமின்னு கூப்பிடாதுங்க என்னை என்னுடைய வாழ்க்கை மாறாவைப் போல கசந்த ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளே இருக்கு கசப்பில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறாரே நாம் பார்க்கிறோம் கிறிஸ்துக்குள் புரியமானவர்களே இன்னைக்கு யாராக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு கசப்பான சூழ்நிலையில் ஒரு வேதனையான சூழ்நிலையில் பிள்ளைகள் அற்ற நிலைமையில் இந்த நகோமி இருந்தார் ஆனாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலையை கர்த்தர் மாற்ற உண்மை உள்ள தேவனா இருந்தார் ஆசீர்வாதங்களை கொடுக்க உண்மை உள்ள தேவனா இருந்தார் மாறாவை மாற்றுகிற தேவனா இருந்தார் கசப்பை மாற்றுகிற தேவனா இருக்கிறார் சிறுமைப்படுத்த சூழ்நிலை மாற்றுகிற தேவனா இருக்கிறார் ப்ளேசப்படுத்த நிலைமைகளை மாற்றுகிறாய் இருக் மாற்றுகிற தேவனா இருக்கிறார் அதே நாலாவது அதிகாரத்தில் நகோமிக்கு நகோமியை பார்த்து சொல்கிறார்கள் இன்று உனக்கு தயவு செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இந்த சூழ்நிலைகளை அத்தனையும் கர்த்தர் மாற்றினார் தயவை செய்தாராம் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார் என்று சொன்னால் எல்லா கசப்பின் சூழ்நிலைகள் கிளேசத்தின் சூழ்நிலைகள் மாறாவின் சூழ்நிலைகள் வேதனையின் சூழ்நிலைகள் மகன் இல்லை என்று சொல்லுகிற சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுகிறார் அந்த இடத்துல மாற்றுவது மாற்றலை இன்று உனக்கு கர்த்தர் தயவு செய்திருக்கிறார் என்று சொல்லி நகோமியை வாழ்த்துகிறதை நாம் பார்க்கிறோம் சந்ததியை கொடுக்கிறதை பார்க்கிறோம் நகோமியின் கையில ரூத்தின் மகன் வளர்வதை பார்க்கிறோம் அந்த மகனை வளர்க்கிற ஒரு தாயாக இருக்கிறதை பார்க்கிறோம் இப்படியாக நஹோமியின் வாழ்க்கையில் கர்த்தர் ஆசிர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்தார் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கசப்பின் சூழ்நிலையாக இருந்தாலும் மாறாவின் சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு மாற்றுவார் உங்களுடைய வாழ் வாயை நகைப்பினாலும் உங்கள் உதிரிகளை கெம்பரத்தினால் நிரப்புவார் எல்லா துதியும் கனமும் மகிமையும் சோத்திரமும் ஆண்டவராக இசேசு ஒருவருக்கே செலுத்துகிறேன் ஆமீன்